வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, இன்றைக்கி அரிசி பாயாசம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது தேவையான பொருள் பாருமா. ஒரு நாலு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் இதில் வந்து நாலு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கசகசா ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேம்மா. அதுக்கு தேவையான நாலு ஏலக்காய், பத்து பாதாம் வந்து அதிலே போட்டுட்டேன், உரிச்சி இப்போ வச்சுருக்கேன் நான். இதை ஒரு அரை முடி தேங்காய், இந்த டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கேம்மா. இது நூறு கிராம் பிடிக்கும். ரெண்டு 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 டம்ளர் வெல்லம் எடுத்துருக்குறேன். நான் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு இனிப்பு பார்த்துட்டு ஊற்றிப்பேன். இந்த பாருங்கள், அதுக்கு தேவையான உப்பு ஒரு சிட்டிகை. இது தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. ரொம்ப சிம்பிள் டிஷ் தான் இது. நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருமா, பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு சொம்பு தண்ணி, ஒரு அரை லிட்டர் பிடிக்குமா அந்த தண்ணி இதில் ஊற்றுறேன். நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சி தான் ஊற்ற போகிறோம், பால் தேவை கிடையாது இதுக்கு. இந்த பாருங்க, நான் என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க. அரிசி, கசகசா எல்லாத்தையும் இதிலே போட்டுக்கலாம். கசகசா அரிசி ஒரு சைடில் ஊற வச்சுருங்கம்மா, அப்புறம் மசியாது போட்டிங்கன்னா. பாதாம், ஏலக்காய், தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா நைஸாக அரைச்சிடுங்கம்மா. நைஸானா கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸானா குழ குழன்னு அரைச்சிடாதீங்க, ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த பாரும்மா, குறை குறைன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் நைஸ் ரவை எப்படி இருக்கும் அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அது ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். வச்சுட்டு வெல்லத்தை அதில் போட்டுறேன். வெல்லம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம அதை அரிசி பக்காசிக்கலாம். கொதிக்கிட்ட வெல்லம் கொதிக்கிட்டே இருக்கும். அம்மா தண்ணி கொதிக்குது பாருங்கள். இதை வந்து பாருங்க, கலரிக்கினே ஊற்றுங்க. கட்டி கட்டி ஆகிடும். நம்ம அரிசி போட்டிருக்கோம் இல்லையம்மா, கட்டி கட்டி ஆகிடும். கொஞ்சம் கலரினே ஊற்றுங்க. கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றலாம், கெட்டி ஆகிடும். நம்ம அரிசி போட்டுக்கிறதுனால நல்லா கெட்டியாக வந்துடும். இதுக்கு முந்திரி ஏலக்காய் எதுவுமே முந்திரி எதுவுமே தேவையில்லைம்மா. இதுக்கு நம்ம வந்து பாதாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். நான் பாதாம் சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை கூட அது அரிசி கூட ஊற வச்சுட்டு அரைச்சி போட்டுக்கோங்கம்மா. வேர்க்கடலை வேர்க்கடலை கூட போடலாம். இதுக்கு பச்சை வேர்க்கடலை தான், கா வறுத்த வேர்க்கடலை போடக்கூடாது, பச்சை வேர்க்கடலை போடலாம். இந்த பாருங்க, இப்படி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா வெந்து திக்காக வந்துடும். அது வெந்த விட நம்ம தேவையான அளவு அப்போ கூட தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம வேணும்னா. இந்த பாருங்க, திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் நல்லா வேகணும். பாருமா, கொஞ்சம் தண்ணி வெந்நீர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு, வெந்நீர் ஊற்றிக்கிறேன். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்கம்மா, நல்லா இருக்காது. சுடு தண்ணி ஊற்றி வச்சு வச்சு ஊற்றி வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பத்தலைன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். அதை பாருங்கள், இப்போ வெள்ளம் தண்ணி ஊற்றுனோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வெந்து வெந்துச்சோன்னே காட்டுறேன் பாருங்கள். வெந்துருச்சுன்னா அந்த ஒரு மாதிரி நல்லா ஷைனிங்காக வந்துடும். அரிசி மாவு இல்லை, வெந்தோடனே ஒரு மாதிரி ஷைனிங்காக வந்துடும். இது கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தில் வச்சு கலருங்க, அடி பிடிச்சிக்கும். இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு, வெந்து போச்சுமா. நல்லா இது பாருங்க, அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். அந்த அரிசி எப்போ வெந்ததுனாலுமே அந்த கண்ணாடி பதம் வந்துடும். வெல்லம் வந்து நான் கொதிக்க வச்சுட்டேன். இந்த பாருங்க, மேலொட்ட ஊற்றுற பாருங்க.
உங்களுக்கு இனிப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்கம்மா. நான் ஒரு ரெண்டு பாருங்கள், அடியில் மண் நின்றுடுச்சு. இனிப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் திட்டமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் இனிப்பு போட்டுக்கோங்க. முந்திரியெல்லாம் ஆப்ஷனல் தாம்மா, வேணும்னா போ. ஏன்னா பாதாம் போட்டுக்கோங்க, முந்திரி தேவையில்லை இதுக்கு. அந்த அரிசி வாசனை, அந்த கசகசா வாடை வாசனையெல்லாம் செம்மையாக இருக்கும் அந்த பாயாசம். இந்த பாருங்கள், அப்புறம் கெட்டியாகிடும். கொஞ்சம் கொஞ்சம் நீர்க்கவே இறக்கிடுங்க, அப்புறம் கெட்டியாகிடும். ஒரு பிஞ்சு சால்ட்டு, அதை தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு. நான் வெல்லம் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சுமா. இந்த பாருங்க, இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா நல்லா திக்காயிரும். அப்புறம் பாயாசம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்குள்ளே இந்த பாருங்க, இதுக்கு பால் தேல் ஒன்றுமே தேவையில்லம்மா. வர அவசரத்துக்கு டக்குன்னு பூஜைக்கு வேணும்னா நம்ம பண்ணிக்கலாம். இது எதுவுமே தேவையில்லை இதுக்கு. இந்த பாருங்கம்மா, பாயாசம் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த பாருங்கள், வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. சில பேருக்கு பிடிக்காது தேங்காய், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்எஸ் கோமாதா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.